Welcome to Siva thoughts. இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து மூட நம்பிக்கைகள்.
ஆரம்பிக்கலாங்களா?
பதிமூன்று வருடங்கள் இடது பக்க செவி கேட்காது.
இடது பக்கத்து செவி பதிமூன்று வருஷம் கேட்காது, கொஞ்சம் கேட்கும், நல்லா கேட்குது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பதிமூன்று வருஷங்கள் அடைத்திருக்கிற இந்த செவியை பார்த்து நீ இப்பொழுது திறப்பாயாக, செவிட்டு ஆவியே வெளியே வா. I open these ears in the name of Jesus. Check பண்ணி பாருங்க. பதிமூன்று வருஷம் யார் காதை திறந்திருப்பாரு? அவர்ல விசுவாசமா இருங்க. பதிமூன்று வருஷம் காது கேட்காத, ஒரு காது திறந்துட்டு.
நாங்க வேணா ஒரு அஞ்சு பேர் ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டுங்களா?
அதாவது செவிட்டு ஆவியே வெளியே வா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம்
ஆயிரம் அதிசயம்.
அந்த காதுக்கும் அந்த ஆவிக்கும் என்ன சம்பந்தம்?
நக்கலை பாருங்க.
காது கேட்கலன்னா ஆவி என்ன பண்ணும் அப்படின்னு வந்து ஒரு இதை பண்றாரு. உண்மையிலேயே வந்து காது வலி சரியாயிடுச்சாமா. ஸோ
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
உண்மையிலேயே வந்து டாக்டர்ஸ்லாம் பார்த்தாங்கன்னா வந்து உண்மையிலேயே வந்து ஷாக் ஆகிறது வந்து நிறைய வாய்ப்பு இருக்கு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
தேகேஸ்வரி ஒரு வருஷம் தலை நெஞ்சு வயிறு வலி.
தலை நெஞ்சு வயிறு வலி ஒரு வருஷம். பாருங்க இப்ப இருக்காங்க. அதை நீ எப்படி வாருது? கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க.
அது எப்படி குமார்?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
தலை நெஞ்சு வயிறு வலி அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமே வந்து ஒரு வருஷம் அப்படின்னு சொன்னாவே வந்து அந்த பிரச்சனை எல்லாமே வந்து கியூர் ஆயிருது.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஸோ இதுக்கு எதுக்கு டாக்டர்ஸ் எல்லாமே வந்து இவங்ககிட்டயே போய் பண்ணிடலாமே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நிறைய பேருக்கு தோணும். ஸோ உண்மையிலேயே வந்து இது வந்து இவங்களே பண்ணுறாங்களா இல்லை செட் பண்ணி வச்சிருக்காங்களோன்னு தெரியல.
தனுஷிகா அப்புத்தல இருந்து வரா. ரெண்டு கண் இமைக்கு மேலையும் ரெண்டு பரு இருக்கு.
கண்ணாடி எடுங்க, கண்ணை மூடுங்க. எங்க இருக்கு பரு? என்ன செய்து கண்?
கண் வலி
வலிக்குது. எவ்வளவு காலம் இது?
நாலு மாசம்.
நாலு மாசம். கண்ணை மூடுங்க. எந்த கண்? ரெண்டு கண்ணும். கண்ணை மூடுங்க. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது Leave right now in Jesus' name. இப்பொழுதே நாலு மாதங்களாக கண்ணி மேலே இருக்கிற கட்டிகள் மறைந்து போவதாக, கண்களில் இருக்கிற வலி நீங்குவதாக இயேசுவின் நாமத்தில். ஆமென். பாருங்க, இப்ப கண்ணும் தாண்டி ஆ? தொடங்க, கண்ணை தொடங்க, டிஷ்யூவால கண்ணோதாண்டு பாருங்க. கண்ணோ எல்லாம் போயிட்டு இந்த கட்டி இருக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இதை மட்டும் வந்து வாசன் ஐ கேர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒர்க் பண்ணுறவங்க டாக்டர்ஸ் இதெல்லாம் பார்த்தாங்கன்னா வந்து உண்மையிலே வந்து ஷாக் ஆகிடுவாங்க. இன்னும் அது நம்ம வந்து இவ்வளோ இத்தனை வருஷத்தில் படிச்சுட்டு வந்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தா இவங்க என்னன்னா வந்து போய் வந்து அந்த ஒரு பவரை வந்து எடுத்தே வந்து கண்ணை எல்லாத்தையும் க்யூர் பண்ணிடுறாங்க அப்படின்னு வந்து ஷாக் ஆவாங்க. ஸோ
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
வருடங்கள் தொண்டையில கட்டி, ரெண்டு வருடம் இடது பக்கம் மார்புல கட்டி.
இயேசுவின் நாமத்திலே நீ கரைந்து போகிறாய், மறைந்து போகிறாய். நீ இந்த நிமிஷத்தோட இல்லாமல் போகிறாய். நவிச்சு பாருங்க. இப்ப ஒருக்கா செக் பண்ணுங்க. இவைய கட்டியை செக் பண்ணி பார்ப்போமா? கட்டியை பார்த்துட்டு கை தட்டுவோமா?
ரெண்டு கட்டியும் போயிட்டு.
Oh my God, God, what is scene of my God, what is.
ரெண்டு கட்டி கழுத்துல இருந்ததும் போயிட்டு.
ஓ, கழுத்துல இருந்து.
ஏன் செட் பண்ணி தான் வீடியோ பண்றீங்கனாலுமே கூட ஒரு நியாயம் வேணாமாயா?
ஓ, நீ அப்படி வரியா?
ஏன் கட்டி வந்து எப்படியோ ஒரு அஞ்சு செகண்ட்ல வந்து கரைஞ்சு போவான். அவன் கட்டி கரையிறதுக்காக ஹாஸ்பிட்டல் எத்தனை மாசம் போயிட்டு இது பண்ணிட்டு இருக்கான்.
இவரை கைது பண்ணுங்க.
ஸோ அதுக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க என்னன்னா வந்து கட்டி இது பண்ணுறாங்களாமா, இப்போ பவர் எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கட்டி வந்து காண போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
என்ன இது?
ஸோ உண்மையிலேயே வந்து அதை பார்க்கறதுக்கெல்லாம் வந்து உண்மையில பார்க்குறவன பைத்தியக்காரனா இல்லையா அப்படின்னு வந்து தெரியல உண்மையிலேயே வந்து.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
தங்க வடிவே சந்தி வழியிலிருந்து வர பன்னெண்டு வருஷமா இடுப்பு வலி.
திரும்ப In the name of Jesus. பன்னிரண்டு வருடங்களாக இருக்கிற இந்த இடுப்பு வலியை பார்த்து பாருங்க, குனிஞ்சி பருக்காண்டு இல்லாட்டி சும்மாவே தெரியும். ஆண்டு உங்களை ஆசீர்வதிப்பா. பன்னெண்டு வருஷம் இடுப்பு வலி.
அது எப்படி குமார் பன்னெண்டு வருஷத்தோட இடுப்பு வலி வந்து ஒரே செகண்ட்ல வந்து க்யூர் பண்றாரு? ஸோ இது எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்டு அப்படிங்கிறது வந்து தெரில. ஸோ உண்மையிலேயே வந்து இதை வந்து டாக்டர்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் வந்து நான் சொல்லவே மாட்டேன்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு கூவுடா.
ஸோ உண்மையிலேயே அதை பார்க்க அந்த டாக்டர்ஸ்லாம் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு காண்டா இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
அருந்தவம் ஐந்து வருடங்கள் தலைவலியும் ஒரு வருடம் இடுப்பு வலியும்.
இப்ப தலைவலி ஜீசஸ் இந்த தலைவலி முழுவதையும் வெளியே எடுக்கிறேன். இடுப்பிலே இருக்கிற வலி நீ வெளியே வருகிறாய். ஜீசஸ். ஐந்து வருஷம் இந்த மகளை வேதனைப்படுத்தின பொல்லாத ஆவிய தலைவலியை எடுத்துக்கொண்டு நீ வெளியேறுகிறாய். லீவ். பாருங்க, இப்ப இருக்கான்.
இல்லை.
இல்லாட்டி எப்பயுமே இருக்குமா?
ஓ, இந்த குத்திட்டே இருக்கு.
எப்பயுமே குத்திட்டு இருக்கு. அஞ்சு வருஷம். இப்ப இல்ல.
இல்லை, மருந்து எடுத்தா நல்லா போகும், திருப்பி வரும்.
அது அஞ்சு வருஷம் தலைவலியை வந்து தலையை வந்து தலையில கையை வச்சு அந்த வலியெல்லாம் வந்து கை மூலமே எடுத்து வந்து க்யூர் பண்றாரு.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்னங்க இது, இன்னும் எனக்கு நம்பிட்டு இருக்கியா குமார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ உண்மையிலேயே வந்து இதெல்லாம் பார்க்கவே வந்து எவனாலையுமே வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
ஸோ எதனால வந்து இப்படிலாம் பண்றாங்க, ஸ்கிரிப்டுக்காக பண்றாங்களா எதனால அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதனால வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல குட் ஃபாதர்ஸ் அப்படிங்கிறலாம் அவங்களுக்குலாம் வந்து கெட்ட பேரா இருக்கு இவங்கனால.
இயேசு மட்டுமே இருக்கிறார். அவர் கூட தான் நான் பேசிட்டு இருப்பேன். அவர் கூட தான் எல்லா இடத்துக்கும் போ. ஆண்டவரே நீங்க கூட வாங்க, நான் ரேஷன் கடைக்கு போறேன், என் கூட வாங்க, பேங்க்குக்கு போறேன், எனக்கு அந்த ஜாபை முடிச்சு கொடுங்க, நான் மார்க்கெட்டுக்கு போறேன், இது இது நான் நான் வந்து நீங்க எனக்கு வாங்கி கொடுங்க, நான் ஏதாவது மறந்துட்டேன்னா நீங்க எனக்கு மெமரி பவர் கொடுங்க, நான் வாங்கணும் அப்படின்னு சொல்ல. ஒரு நாளைக்கு மறந்துட்டு நான் வெளியில போயிட்டேன். வெளியில போயிட்ட உடனே ஆண்டவர் வந்து என்கிட்ட நீ சொல்லவே இல்லையே அப்படின்னாரு. ஐயோ எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. டெய்லி கூப்பிடுறவ எங்க போனாலும் எங்க இருந்தாலும் நான் வெளியில கேட்டை திறந்தாலே அவர்கிட்ட சொல்லாம போக மாட்டேன். இன்னைக்கு நான் அவசரத்துல வெளியில போயிட்டேன். அவர் என்கிட்ட நீ
அதாவது இயேசு வந்து பேங்க்குக்கு கூட்டிகிட்டு போறாங்க, மார்க்கெட்டுக்கு கூட்டிகிட்டு போறாங்க, போற இடத்துக்கு எல்லாத்துக்குமே கூட்டிகிட்டு போறாங்க. ஸோ
பூரா கம்பி கட்ட அனுப்பியிருக்கு. கம்பி மத்தாப்பு சூப்பரா இருக்கும். என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
டைம் வந்து இயேசு கிட்ட சொல்லலையாமா. ஸோ இயேசுவே வந்து இவர்கிட்ட வந்து கேட்குறாங்களாமா, இதை பார்க்குறவங்கெல்லாம் வந்து நாங்கள் நம்புவோமா அப்படின்னு தான் ஒரே வார்த்தையில வந்து கேட்க சொன்னது தோணுது.
நக்கலை பாருங்க, நக்கல் பண்றியா?
ஸோ எப்படிதான் வந்து இதெல்லாம் வந்து பேசுறது வந்து கேட்குறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ
என்ன பார்த்தா பாவமா இல்லையா?
ரெண்டு வாரமாக நெஞ்சு வலி.
இயேசுவின் நாமத்திலே I command you to come out in the name of Jesus. இவளுக்குள்ள இந்த நெஞ்சு வலியை கொண்டு வந்திருக்கிற பொல்லாத ஆவியே நான் இப்பொழுது நான் காண எடுக்கிறேன். வெளியே வா. மறைந்திருக்க முடியாது, மறைந்திருக்க முடியாது. I command you to come out now. Now. Come Holy Spirit. எல்லா சிறை இருப்பும் முறிகிறது, எல்லா கட்டுகளும் அழிகிறது, எல்லா விதமான நுகமும் முறிகிறது. In the name of Jesus, leave, leave. பாருங்க, இப்ப இருக்கான்னு போயிட்டு கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
நெஞ்சு வலி போயிட்டு
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நெஞ்சு வலிக்கும் ஆவிக்கும் என்ன சம்மந்தம்னே தெரியல. ஸோ ஆனால் வந்து தலைவன் வந்து கையில் வச்சே வந்து நெஞ்சு வலியை வந்து எடுத்து விட்டார். ரெண்டு வருஷமா அந்த நெஞ்சு வலியை. ஸோ
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா?
ரெண்டு வருஷம் நெஞ்சு வலின்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஹாஸ்பிட்டல் தான் போகணும். ஆனால் வந்து இவங்க வந்து இங்கேயே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இதே தெரியுது பக்காவாக செட் பண்ணி வச்சிருக்காங்கன்ட்டு.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வந்து கன்ஃபார்ம் வந்து மூட நம்பிக்கைனா என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காம நெக்ஸ்ட் வீடியோ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.